Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
சமீபத்தில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்த மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியாவுக்கு கொலை மிரட்டல் வந்துள்ள சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஹரியானாவில் இருக்கும் 90 சட்டசபை தொகுதிகளுக்கும் அக்டோபர் 5ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. அதில் பதிவாகும் வாக்குகள் அக்டோபர் 8ஆம் தேதி எண்ணப்பட இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் அழைப்பின் பேரில் ஹரியானாவைச் சேர்ந்த மல்யுத்த வீரர் பஜ்ரங் புனியா, வீராங்கனை வினேஷ் போகத் ஆகிய இருவரும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். இதையடுத்து அகில இந்திய கிசான் காங்கிரசின் செயல் தலைவராக பஜ்ரங் புனியாவிற்கு புதிய பொறுப்பு கொடுக்கப்பட்டது. வினேஷ் போகத் தேர்தலில் களம் இறங்குகிறார். இந்நிலையில் மல்யுத்த வீரராக இருந்து அரசியல்வாதியாக மாறிய இரண்டே நாட்களில் பஜ்ரங் புனியாவிற்கு அடையாளம் தெரியாத நபர் ஒருவரிடமிருந்து கொலை மிரட்டல் வந்துள்ளது. வெளிநாட்டு தொலைபேசி எண்ணிலிருந்து வாட்ஸ்அப் மூலம் கொலை மிரட்டல் செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. அதில் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகிவிடுங்கள், இல்லையென்றால் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் கடும் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இது எங்களின் இறுதிச் செய்தி. நாங்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர்கள் என்பதை ஹரியானா சட்டசபை தேர்தலுக்கு முன் உங்களுக்கு காண்பிப்போம் என்று மிரட்டல்காரர்கள் கூறியுள்ளனர். இது தொடர்பாக போலீசாரிடம் பஜ்ரங் புனியா புகார் கொடுத்துள்ளார். அதன் பேரில் விசாரணை நடந்து வருகிறது என சோனிபட் SP Ravinder Singh கூறினார்.